கே வினோத்குமார் வழங்கும் எஸ் பி ராஜ்குமார் இயக்கத்தில் தினேஷ் மாஸ்டர் யோகி பாபு நடிப்பில் லோக்கல் சரக்கு ஜனவரி இருபத்தாறு முதல்.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
ஹாய் காய்ஸ், நீங்களாம் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். ஆம், கொஞ்ச நாள் ஆச்சு உங்ககிட்ட பேசி. ஆம், எனக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ஆஹ், ஒரு விக்ட்ரி ஃபீலிங். பெருசா இல்லைனாலும் ஆஹ், எனக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயம். என்னன்னா, நான் எங்க என்னோட Mental health ஸ்டோரி உங்ககிட்ட ஷேர் பண்ண ஆரம்பிச்சேனோ, நான் அந்த ஊருக்கு நான் போயிருந்தேன், பர்மிங்ஹம். அங்க வந்து ஆம், ஏ நவ்யா வந்து கை குழந்தை, பி வந்து அங்க இருக்கிற கிளைமேட், அங்க இருக்கிற ஆளுங்க, எவ்ரி திங் is different இல்லையா? எனக்கு சமைக்க தெரியாது, என்ன- என்னோட அம்மா இல்ல, ஆம், நிறைய நிறைய ட்ரிகரிங்கான விஷயங்கள் இருந்தது. And whatever I went through, அதெல்லாமே வந்து it was a triggering point this time. But இந்த வாட்டி எனக்கு வந்து ஒரு தேர்ட் மேன் பெர்ஸ்பெக்டிவ் ஒன்று கிடைச்சது. நான் இந்த வாட்டி போகும்போதே நவ்யா வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டா. ஸோ அவ வந்து கொஞ்சம் ஜாலியா விஷயங்கள் பார்க்கறதா இருக்கட்டும், இல்ல போய் விளையாடுறதா இருக்கட்டும், தனியா பண்ணிடுவா. அண்ட் நானும் வந்து I could just be in the present and not worry about ஐயோ இது பண்ணணுமே, அது பண்ணணுமே, இப்போ நான் சமைக்கலன்னா என்ன ஆக போகுது, இப்போ இது பண்ணலன்னா என்ன. ஸோ அந்த ஒரு ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எதுவுமே இல்லாமல் I could just be present with my husband. And இதுவே எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மைல் ஸ்டோன், ஒரு அஹ், சின்ன க்ரோத். நான் வந்து இவ்வளோ அஹ், கஷ்டப்பட்டு நிறைய தெரப்பி, மெடிகேஷன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இதை வந்து நான் ஸ்ட்ராங்கா ஹேண்டில் பண்ணிட்டேங்கிற ஒரு ஒரு சின்ன சந்தோஷம். ஏன்னா தி- நம்ம வந்து ட்ராமா இருக்கிற ஒரு இடத்துல ஆம், திரும்பி போகும்போது ஆம், அது எந்த அளவுக்கு நமக்கு பாதிக்கும்னா அது நம்மளால சொல்லவே முடியாது. It's the most difficult thing. But அங்க போயும் I could manage, I could even be happy, and I feel really proud of myself. So உங்களுக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹாப்பினஸ் இருந்தா do share with me. எனக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ஆஹ், ஒரு விக்ட்ரி ஃபீலிங். பெருசா இல்லைனாலும் ஆஹ், எனக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நான் எங்க என்னோட Mental health ஸ்டோரி உங்ககிட்ட ஷேர் பண்ண ஆரம்பிச்சேனோ, நான் அந்த ஊருக்கு நான் போயிருந்தேன், பர்மிங்ஹம். அங்க வந்து ஆம், ஏ நவ்யா வந்து கை குழந்தை, பி வந்து அங்க இருக்கிற கிளைமேட், அங்க இருக்கிற ஆளுங்க, எவ்ரி திங் is different இல்லையா? எனக்கு சமைக்க தெரியாது, என்ன- என்னோட அம்மா இல்ல, ஆம், நிறைய நிறைய ட்ரிகரிங்கான விஷயங்கள் இருந்தது. And whatever I went through, அதெல்லாமே வந்து it was a triggering point this time. But இந்த வாட்டி எனக்கு வந்து ஒரு தேர்ட் மேன் பெர்ஸ்பெக்டிவ் ஒன்று கிடைச்சது. நான் இந்த வாட்டி போகும்போதே நவ்யா வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டா. ஸோ அவ வந்து கொஞ்சம் ஜாலியா விஷயங்கள் பார்க்கறதா இருக்கட்டும், இல்ல போய் விளையாடுறதா இருக்கட்டும், தனியா பண்ணிடுவா. அண்ட் நானும் வந்து I could just be in the present and not worry about ஐயோ இது பண்ணணுமே, அது பண்ணணுமே, இப்போ நான் சமைக்கலன்னா என்ன போகுது, இப்போ இது பண்ணலன்னா என்ன. ஸோ அந்த ஒரு ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எதுவுமே இல்லாமல் I could just be present with my husband. And இதுவே எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மைல் ஸ்டோன், ஒரு அஹ், சின்ன க்ரோத். நான் வந்து இவ்வளோ அஹ், கஷ்டப்பட்டு நிறைய தெரப்பி, மெடிகேஷன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இதை வந்து நான் ஸ்ட்ராங்காக ஹேண்டில் பண்ணிட்டேங்கிற ஒரு ஒரு சின்ன சந்தோஷம். ஏன்னா தி- நம்ம வந்து ட்ராமா இருக்கிற ஒரு இடத்துல ஆம், திரும்பி போகும்போது ஆம், அது எந்த அளவுக்கு நமக்கு பாதிக்கும்னா அது நம்மளால சொல்லவே முடியாது. It's the most difficult thing. But அங்க போயும் I could manage, I could even be happy, and I feel really proud of myself. So உங்களுக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹாப்பினஸ் இருந்தா do share with me.
K Vinodkumar வழங்கும் எஸ் பி ராஜ்குமார் இயக்கத்தில் தினேஷ் மாஸ்டர், யோகி பாபு நடிப்பில் லோக்கல் சரக்கு ஜனவரி இருபத்தி ஆறு முதல்.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.